கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதற்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஒரு நம்பிக்கையின் செய்தியை, ஒரு வெளிப்பாட்டின் செய்தியை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தந்து, இந்த தேவ செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக, தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசுவாராக, கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நம்பிக்கையின் செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அவர் பெரியவர், அவர் ஈடு இணையற்றவர். எல்ஷடாய் என்பது அவருடைய நாமமாய் இருக்கிறது. எல்ஷடாய் என்று சொன்னால் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அதன் பொருள். மெய்யாகவே இந்த தேவ செய்தி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், எதிர்நோக்கி இருக்கும் சவால்கள், அது ஊழியமாக இருக்கலாம், அல்லது தொழில் காரியமாக இருக்கலாம், அல்லது வேலை காரியமாக இருக்கலாம், அல்லது உங்கள் வியாதியை குறித்து, உங்கள் உடல் நலனை குறித்த நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் சவால்களாய் பிரச்சனைகளாய் இருக்கலாம். இந்த தேவ செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். We can't question God. தேவாதி தேவனை நாம் கேள்வி கேட்க முடியாது. We can't expect God to do as per our will and wish. நாம் விரும்புகிறபடி தேவன் செயல்பட வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு நாம் ஆலோசனை கூற முடியாது. We can't order God to do this, to do that one. ஆண்டவரே இதை செய்யுங்கள், ஆண்டவரே அதை செய்யுங்கள் என்று சொல்லி நாம் தேவாதி தேவனுக்கு கட்டளை இட முடியாது. பிரியமானவர்களே, இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். நாம் சந்திக்கிற நெருக்கங்கள், நாம் சந்திக்கிற அவமானங்கள், நாம் சந்திக்கிற தோல்விகள், நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இதன் மத்தியிலே தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அதை குறித்த நம்பிக்கை நம்மை வழி நடத்துகிறதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அதிகமாய் உணர்த்தி தேவனுடைய வார்த்தைகளை தந்து இதை பதிவிடும்படி அடியனுக்கு உணர்த்தினபடியால் இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் முழுவதையும் எடுத்து பொறுமையாக நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் தேவனுடைய வல்லமையையும் தேவனுடைய கிரியைகளையும் அதிலே நீங்கள் காண்பீர்கள்.
தேவ மனிதன் எலிசாவை கொண்டு தேவன் செய்த அற்புதங்கள், தேவன் செய்த அதிசயங்கள், தேவன் வெளிப்படுத்தின வெளிப்பாடுகள், தேவன் வழிநடத்தின விதம் எல்லாம் அந்த அதிகாரத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவாதி தேவன் எலிசாவை கொண்டு பலத்த அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். தேவன் தமது வல்லமையை வெளிப்படுத்தினார். தமது தீர்க்க தரிசன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றி காண்பித்தார். பிரியமானவர்களே, there is no substitute in God's plan. தேவாதி தேவன் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தினதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தேவனுடைய திட்டத்திலே, வழிகாட்டுதலிலே there is no substitute. எந்த தேவ மனிதனை தேவன் தெரிந்து கொண்டாரோ, எந்த தேவ மனிதனை உண்மையுள்ளவன் என்று சொல்லி தேவன் தெரிந்தெடுத்தாரோ, எந்த தேவ மனிதனுக்குள்ளாக தமது பரிசுத்த ஆவியின் வல்லமையை வரங்களை ஊற்றியிருக்கிறாரோ, அந்த தேவ மனிதனை தேவாதி தேவன் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு தேவ ஊழியன் தன்னை முழுமையாய் தேவனிடத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் தமது திட்டங்களை, தீர்மானங்களை அந்த தேவ மனிதனை கொண்டுதான் செய்வார். அவர் எந்த மாற்றங்களையும் அவர் ஏற்படுத்துவதில்லை. இந்த தேவ மனிதனை விட்டுவிட்டு வேறொருவரை நாம் தேர்ந்தெடுத்து அவர் மூலமாய் இந்த காரியங்களை செய்யலாம் என்று சொல்லி தேவன் ஒருபோதும் விரும்புவதில்லை. ஒரு தேவ மனிதனை, ஒரு தேவ ஊழியனை அசட்டை செய்துவிட்டு அல்லது அற்பமாய் நடத்திவிட்டு, அற்பமாய் எண்ணிவிட்டு வேறொரு தேவ ஊழியனிடத்திலே சென்று கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்பது மிகவும் பரிதாபத்திற்கு உரியது. அது எப்பொழுதும் ஏமாற்றத்தையே தரும். இன்றைக்கு ஒரு சிலர் அப்படிப்பட்ட சிந்தனை கொண்டவர்களாக நடந்து கொள்கிறதை அநேக இடங்களிலே பார்க்கிறோம். ஒரு தேவ ஊழியனை அசட்டை செய்துவிட்டு, அவமானப்படுத்திவிட்டு, ஒரு சபையை அவமானப்படுத்திவிட்டு, ஒரு ஊழியனை அவமானப்படுத்திவிட்டு வேறொரு ஊழியனிடத்திலே சென்று, ஒரு தேவ மனிதனிடத்திலே சென்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தேவனுடையத்திலிருந்து குறுக்கு வழியிலே நாம் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்பது மிகவும் பரிதாபத்திற்குரியது. அது எப்பொழுதும் ஏமாற்றத்தையே தரும். இதற்கு ஆதாரமாக 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை வாசித்து பாருங்கள். ஒரு முறை எலிசா சூனேமுக்கு பிரயாணப்படுகையில் அங்கே இருந்த ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீ எலிசாவை வருந்தி கேட்டுக்கொண்டதை தன் இல்லத்திலே வந்து போஜனம் பண்ணும்படி அங்கே கனம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். தன் கணவனிடத்திலே சொல்வதையும் அங்கே பார்க்கிறோம். இவர் பரிசுத்தவான், இந்த தேவ ஊழியருக்கு நம் மெத்தையிலே ஒரு அறை வீட்டை கட்டி அதிலே இவரை நாம் பராமரிப்போம் என்று சொல்லி தன் கணவனிடத்திலே தன் விருப்பத்தை சொல்லி அதை அவர்கள் நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த தேவ மனிதனை கனம் பண்ணின அந்த குடும்பத்தாரை கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். தொடர்ந்து இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்ட அந்த வேத வசனங்களிலே எலிசா தன்னுடைய வேலைக்காரன் கேயாசிடத்திலே கேட்கிறான், இவ்வளவு அனுசரணையாய் நம்மை விசாரிக்கிற இந்த சூனேமியாளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த சூனேமியாளை அழைத்து, ராஜாவினிடத்திலாவது சேனாதிபதியினிடத்திலாவது ஏதாவது உங்களுக்காக நான் பரிந்து பேச வேண்டுமா, ஏதாகிலும் செய்ய வேண்டுமா என்று கேட்டபொழுது, எனக்கு எந்த குறைவும் இல்லை, நான் சுகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே பதில் சொல்வதை பார்க்கிறோம். அங்கே கேயாசியை கேட்டபொழுது 14வது வசனம் சொல்லுகிறது, அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசியை அவன் கேட்டதற்கு அவன், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான். 16 மற்றும் 17 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான். அதற்கு அவள், ஏது தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். அந்த ஸ்திரீ கர்ப்பந்தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை அவள் பெற்றாள். ஒரு உண்மையான அர்ப்பணிக்கப்பட்ட தேவ ஊழியனுடைய வார்த்தையை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அந்த தீர்க்க தரிசனம் ஒருபோதும் தரையிலே விழுவதில்லை. இங்கே எலிசா சொன்னபடி ஒரு குறிப்பிட்ட கால திட்டத்திலே அந்த சூனேமியாள் கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெற்றெடுத்தாள். பிள்ளை வளர்ந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளிலே அந்த பிள்ளை சொல்கிறான், என் தலை நோகிறது என்று சொல்லி. சற்று நேரத்துக்கு பின்பு அந்த தாயினுடைய மடியிலே அவன் மரித்து போகிறான். தொடர்ந்து வரும் வேத வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே சூனேமியாள் மீண்டும் எலிசாவை சந்திக்கும்படி அவள் புறப்படுகிறாள். இதற்காக அந்த தேவ மனிதனை சந்திக்க நீ செல்கிறாய் என்று அவள் கணவன் கேட்டபொழுது அவள் அமைதியாயிருக்கிறாள். மனதிலே வேதனைகள், வருத்தங்கள், கண்ணீர் இவைகள் மத்தியிலே அந்த தேவ மனிதனை சந்திக்க அவள் வைராக்கியமாய் புறப்பட்டு செல்கிறாள். 25, 26, 27 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, கர்மேல் பர்வதத்திலே இருக்கிற தேவ மனிதனாகிய எலிசாவினிடத்திலே சூனேமியாள் செல்லுகிறாள். தொலைவிலே சூனேமியாள் வருவதைக் கண்ட எலிசா கேயாசியை அழைத்து, அதே சூனேமியாள் வருகிறாள், அவளை எதிர்கொண்டு போய், நீ சுகமாய் இருக்கிறாயா, உன் கணவன் சுகமாய் இருக்கிறானா, உன் பிள்ளை சுகமாய் இருக்கிறானா என்று சொல்லி அவளை விசாரி என்ற பொழுது, எல்லோரும் சுகமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி சுகந்தான் என்று பதில் சொல்வதை பார்க்கிறோம். 27வது வசனத்தை வாசித்து பார்க்கிறோம். அந்த இடத்திலே தேவ மனிதன் எலிசாவுடைய காலை அவள் பற்றி பிடித்துக் கொண்டாள். அதை தடுக்க கேயாசி வந்த பொழுது, அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது, கர்த்தர் எனக்கு அதை மறைத்து விட்டார் என்று சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே தேவ ஊழியன் எலிசா சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தர் எனக்கு அதை மறைத்து விட்டார் என்று சொல்லி, அந்த பிள்ளை மரித்து போனதை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லி தைரியமாய் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அநேக வேளைகளிலே தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம் தேவனிடத்திலே. அது ஊழியனாக இருக்கலாம் அல்லது விசுவாசியாக இருக்கலாம். தேவன் எல்லாவற்றையும் எனக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். அநேக வேளைகளிலே நாம் அதிலே ஏமாற்றமும் அடைகிறோம். பிரியமானவர்களே, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தால், தேவன் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுத்தால், தேவன் ஒரு பெருக்கத்தை கொடுத்தால், தேவன் ஒரு உயர்வை கொடுத்தால் அதை தடுக்க யாராலும் இயலாது. தேவ திட்டங்களை, தேவ தரிசனங்களை ஒருவராலும் குலைத்து போட இயலாது. அநேக வேளைகளிலே துன்பத்தின் வழியாக, நெருக்கங்கள் வழியாக, நிந்தைகள் வழியாக, பழிச்சொற்கள் வழியாக நாம் கடந்து செல்லும் பொழுது அநேக நேரங்களிலே தேவனுடைய திட்டங்களை குறித்து, தேவனுடைய தரிசனங்களை குறித்து நாம் ஐயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். தேவனிடத்திலே கேள்வி எழுப்புபவர்களாக நாம் இருக்கிறோம். 35, 36, 37 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது எலிசாவை கொண்டு தேவன் செய்த அற்புதத்தை பார்க்கிறோம். மரித்து போன அந்த பிள்ளை மறுபடியும் ஜீவன் பெற்று அங்கே எழும்பினதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சூனேமியாளை அழைத்து உன் குமாரனை அழைத்து கொண்டு போ என்று அங்கே தேவ மனிதன் சொல்வதை பார்க்கிறோம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? தேவன் தன் தீர்க்கதரிசி ஊழியனுக்கு எலிசாவுக்கு சொன்ன வார்த்தையை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். மரித்து போன அந்த குமாரனை அவர் உயிரோடு எழுப்பினார். இன்றைக்கும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அவர் முழக்கம் எடுக்கிறார். அவர் நமக்கு உறுதியளிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த தேவ செய்தியை கேட்ட அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி தமது வார்த்தையை இன்றைக்கும் அவர் உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியங்களிலே, அது வேலை காரியமாக இருக்கலாம், தொழில் காரியமாய் இருக்கலாம், நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் தேவன் உங்கள் வாழ்விலே இன்றைக்கு இந்த செய்தியை கேட்ட உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து தமது வல்லமையை அவர் உங்கள் வாழ்விலே வெளிப்படுத்துவார். இந்த தேவ செய்தியை கேட்ட கனத்திற்குரிய அன்பிற்குரிய தேவ ஊழியர்களே, தேவன் உங்களோடு இடைப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு அவர் இடைப்பட்டிருக்கிறார். ஊழிய காரியங்களிலே, ஊழிய தேவைகளை குறித்து, ஆத்துமாக்களை குறித்து நீங்கள் மிகுந்த கவலை கொண்டவர்களாக, பல கேள்வி கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் இந்த தேவ செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு இருப்பார் என்பதிலே, கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு இருப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. தேவ ஊழியர் கனத்துக்குரிய எலிசாவை தேவன் எப்படி கனப்படுத்தினார் என்று இந்த 4வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஊழியர்களே, ஊழியத்திலே சோர்வடைந்திருக்கிறீர்களோ, ஆத்துமாக்களை குறித்து அல்லது தேவைகளை குறித்து நீங்கள் சோர்வோடு இருப்பீர்களானால் இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் ஒரு கீழ்காற்றை வீசின பொழுது, அவர் ஒரு கீழ்காற்றை அனுப்பின பொழுது செங்கடல் இரண்டாய் பிளந்து வழிவிட்டது, யோர்தான் இரண்டாய் பிளந்து வழிவிட்டது. அவர் ஒரு கீழ்காற்றை அனுப்பின பொழுது காடை வந்து குவிந்ததை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என் அன்பிற்குரிய தேவ ஊழியர்களே, இன்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். ஊழியத்திற்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் உதவி செய்யலாம். எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்கும் பொழுது, இந்த ஊழியத்தை நீங்கள் நேசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவர் நல்ல பொக்கிஷசாலையை திறந்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பது உறுதி. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அன்பானவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் அனுப்பி அவர்களும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்யும்படி உங்களை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.